ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஎம்டபிள்யூவில் X7 model. இதுதான் அந்த கார். இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உள்ளே வந்துட்டோம். இப்போது கியர் எங்கே இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். இன்ஜின் ஸ்டார்ட்டு ஆஃப் இங்கே இருக்குது. இது ஹேண்ட் பிரேக், ஹேண்ட் பிரேக் இங்கே இருக்குது. இப்போது ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கியர் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்கள் பட்டன். இதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் லிஃப்ட் பண்ணணும். மூவ் ஆகிறது இங்கே தெரியும் பாருங்கள். ட்ரைவ் இது பாருங்கள், ட்ரைவ் வந்துடுச்சு. இப்போ மூவ் ஆகும். கியர் வந்து அங்கே இருக்கும். ஸ்பீடு வந்து அங்கே காமிக்குது பாருங்கள், 0. திரும்ப ரிவர்ஸ் போட்டோடனே ரிவர்ஸ் வந்துடுச்சு. அவ்வளோதான். பார்க்கிங் பட்டன் இங்கே இருக்குது பாருங்கள். இது அமுத்தினீங்கன்னா பார்க்கிங்கில் வந்துடும். ஹேண்ட் பிரேக் போட்டுருவாங்க. மற்றபடி இது சைடு மிரரு, விண்டோ, இது சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இங்கே இருக்குது பாருங்கள். இது ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு. ஹெட்லைட் செட்டிங் இங்கே இருக்குது. ஆட்டோ அமுத்திக்கிட்டிங்கன்னா வேறு எதுவும் தேவையில்ல. வைப்பர்லாம் இங்கே இருக்குது. இந்த லெஃப்ட்டில், ரைட்டில், லெஃப்டில் வந்து ஹெட்லைட்டு இண்டிகேட்டர்லாம் இருக்குது. அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் காமன் தான். கியர் தான் சேஞ்சஸ் ஆகும். ஏதாவது டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி. பார்க்கிங்கில் போட்டு தான் நம்ம ஆஃப் பண்ணணும். அப்போ தான் டோர்லாம் லாக் ஆகும். BMW X7.